வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல் எண்பத்தி மூன்று. பரணிந்த அணிக்கல பான்மையால் சீரணிந்த செழுந்தட நாட்டிடை மரணிந்தணி மாமணி மானிய ஏரணிந்த நகர்க்கியல் ஏற்றுவாம்.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் எண்பத்தி மூன்றாவது பாடல். இதுதான் இந்த படலத்தினுடைய கடைசி பாடல். வழக்கமாக நாட்டுப்படலம் முடிந்ததற்கு பிறகு நகரப்படலம். நாம் நகரப்படலத்தை பார்க்க போகிறோம் என்பதை முன்னறிவிக்கக்கூடிய பாடல்தான் இந்த பாடல். பார் அணிந்த அணிகல பான்மையால் சீரணிந்த செழுந்தட நாட்டு இடை மாறணிந்த அணி மாமண மானிய ஏர் அணிந்த நகர்ந்த இயல் ஏற்றுவாம். நாம் மார்பிலே மாலை அணிந்திருக்கிறோம். அதன் நடுவிலே ஒரு உயர்ந்த சிறந்த அழகான மணியையும் அணிந்திருக்கிறோம். அதுபோல இந்த பாருலகமே போற்றக்கூடிய ஒரு நாடு எந்த நாடு? யூதேய நாடு. அந்த யூ யூதேய நாட்டில் மணிபோல் அமர்ந்திருக்கிறது ஒரு நகரம். அந்த நகரம்தான் எருசலேம் நகரம். இனி வரக்கூடிய அடுத்த இயலில் நாம் அந்த எருசலேம் நகரத்தினுடைய சிறப்பை பார்ப்போம். நன்றி.